தன்னிடம் வாங்கிய 1 கோடி ரூபாய் பணத்தை சிம்பு தர மறுக்கிறார் என்று தயாரிப்பாளர் சங்கத்தில் லிங்குசாமி சிம்புவின் மீது புகார் அளித்துள்ளார். 2 வருடங்களுக்கு முன்பு சிம்பு ஹீரோவாக நடிக்க லிங்குசாமி ஒரு படத்தை இயக்கி தயாரிக்க முடிவு செய்திருந்தார். இதற்காக சிம்புவுக்கு சம்பளம் பேசி அட்வான்ஸ் பணமாக 1 கோடி ரூபாய் கொடுத்தார். ஆனால் அதன் பிறகு கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக லிங்குசாமியால் இந்த படத்தை எடுக்க முடியவில்லை. இதனால் சிம்புவிடம் அவர் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். ஆனால் சிம்பு அதற்கு ஒப்பந்தப்படி படம் எடுங்கள், நான் நடிக்கிறேன், ஆனால் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி தர மாட்டேன் என்று கூறிவிட்டார். சிம்புவின் தந்தை டி ராஜேந்தர் மூலம் கேட்டு பார்த்தார். ஆனால் அவர் கூறியது, தவறு உங்கள் மேல்தான் இருக்கிறது, நான் இதில் தலையிட மாட்டேன் என்று கூறிவிட்டாராம். இந்நிலையில் வேறு வழி இல்லாததால் தயாரிப்பாளர் சங்கத்தில் சிம்பு மீது புகார் அளித்துள்ளார் லிங்குசாமி. இதை குறித்து தயாரிப்பாளர் சங்கம் விசாரணை நடத்தி வருகிறது. இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.